தகுதிக்கு மதிப்பு உண்டா இளவரசரும் நந்தினியும் நின்ற இடத்தை நோக்கி வந்தியத்தேவன் விரைவாக நடந்தான் அவன் அவ்விடத்தை அடைவதற்குள் கொஞ்சம் சந்தேகம் தோன்றிவிட்டது இவள் நந்தினிதானா தானா பழுவூர் ராணிக்குரிய ஆடை ஆபரணங்கள் ஒன்றும் இல்லையே சன்னியாசினியை போலல்லவா எளிய உடை தருத்திருக்கிறாள் முகம் நந்தினியின் முகம் மாதிரி தோன்றுகிறது ஆனால் ஏதோ ஒரு வித்தியாசமும் இருக்கிறது அது என்ன அவர்கள் நின்ற இடத்துக்கு வந்தியத்தேவன் சென்றதும் அந்த ஸ்திரீ நகர்ந்து வீதி ஓரத்து வீடுகளின் நிழலில் மறந்த மறைந்தாள் வந்தியத்தேவன் பரபரப்புடன் அவளை தொடர்ந்து செல்ல பார்த்தான் இளவரசர் அவனுடைய கையை பிடித்து தடுத்து நிறுத்தினார் ஐயா அந்த ஸ்திரீ யார் பார்த்த முகமாக தோன்றியது என்றான் இதற்குள் அங்கு வந்து சேர்ந்த ஆழ்வார்க்கடியான் அந்த ஸ்திரீ சோழ நாட்டின் குல தெய்வமாக தான் இருக்க வேண்டும் அதோ பாருங்கள் நாம் அச்சமயம் நகர்ந்திராவிட்டால் இத்தனை நேரம் புத்தர் பெருமானின் சரணங்களை அடைந்திருப்போம் என்றான் திருமலை சுட்டிக்காட்டிய இடத்தை பார்த்தார்கள் அங்கே கட்டிடத்தின் மேற்பகுதி இடிந்து விழுந்திருந்த இடம் ஒரு சிறிய குன்றை போல் இருந்தது ஒரு சிறிய யானை கூட அந்த குன்று வெளியில் வர முடியாதபடி அமிக்க கொன்றிருக்கும் மூன்று சிறிய மனிதர்கள் எம் அத்திரம் நல்ல சமயத்திலேதான் நம் குலதெய்வம் தோன்றி நம் கையை தட்டி அழைத்தது என்றார் பொன்னியின் செல்வர் இளவரசரே அந்த ஸ்திரீ யார் என்று சொன்னீர்கள் என்று வந்தியத்தேவன் வியப்புடன் கேட்டான் உமக்கு யார் என்ன தோன்றியது அவளை தொடர்ந்து போக ஏன் எத்தனைத்தீர்கள் என்று இளவரசர் கேட்டார் சோழர்களின் குலதெய்வம் என்றல்லவா இந்த வைஷ்ணவர் சொன்னார் சோழர் குலத்துக்கு கேடாக வந்த தேவதையாக எனக்கு தோன்றியது அப்படியென்றால் யார் என்று எண்ணி சொல்கிறீர் என்னுடைய பிரத பிரம்மைதானோ என்னமோ பழுவேட்டரையர் இளையதாரமாக மணர்ந்திருக்கும் நந்தினி தேவி என்று தோன்றியது உங்கள் இருவருக்கும் அப்படி படவில்லையா என்றான் வந்திய நான் நன்றாய் பார்க்கவில்லை ஆனாலும் அது உன் சித்த பிரம்மையாகத்தான் இருக்க வேண்டும் பழுவூர் ராணி இங்கே எப்படி வந்திருக்க முடியும் என்றான் ஆழ்வார்க்கடியான் இவர் சொல்வது முழுதும் சித்த பிரம்மை என்று கண்ணின் பிரம்மையும் அதில் சேர்ந்திருக்கிறது அப்படி ஒரு அதிசயமான முக ஒற்றுமை இருப்பதாக எனக்கு கூட சில சமயம் தோன்றியதுண்டு வாருங்கள் நடந்து கொண்டே பேசலாம் என்றார் இளவரசர் வீதி ஓரமாக வீடுகளின் நிழலில் நடப்பதற்கு பதிலாக இப்போது மூவரும் நடு வீதியில் நிலா வெளிச்சத்தில் நடக்க தொடங்கினார்கள் சற்று நடந்ததும் இளவரசரே தங்களை கையை தட்டி அழைத்த அந்த அம்மாள் என்ன சொன்னால் என்று ஆழ்வார்க்கடியான் கேட்டான் என்னை தேடிக்கொண்டு ரெண்டு சத்ருக்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் என்னை கொள்வதற்கு சமயத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருப்பதாகவும் சொன்னால் அடி பாவி ஒருவேளை எங்களை பற்றி தான் அப்படி சொன்னாலா என்ன என்று வந்தியத்தேவன் திடுக்கிட்டு கேட்டான் பொன்னியின் செல்வர் சிரித்துவிட்டு இல்லை நீங்கள்தான் என்று குறிப்பிட்டு சொல்லவில்லை அப்படி நீங்களாகவே இருந்தாலும் கவலை இல்லை என் உயிர் மிக கெட்டியானது என்று அந்த தேவி சொல்லி இருக்கிறாள் முன்னம் பல தடவை என்னை காப்பாற்றியும் இருக்கிறாள் என்றார் ஐயா அந்த ரெண்டு பகைவர்கள் யார் என்பது எனக்கு தெரியும் அவர்கள் பார்த்திபேந்திர பல்லவருடன் தங்களை தேடி வந்தவர்கள் இடிந்து விழுந்த மாளிகையில் ரெண்டு உருவங்கள் தெரிந்தன அவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்றான் திருமலை ஐயா வைஷ்ணவரே இதை முன்னமே ஏன் சொல்லவில்லை நீங்கள் மேலே சொல்லுங்கள் நான் போய் அந்த இடிந்த வீட்டை சோதனை போட்டுவிட்டு வருகிறேன் என்று வந்தியத்தேவன் திரும்ப எத்தனித்தான் இளவரசர் அவனை மறுபடியும் கையை பிடித்து நிறுத்தி அவசரம் ஒன்றுமில்லை அந்த பாழடைந்த வீட்டில் அவர்களை கண்டுபிடிக்கவும் முடியாது பிறகு பார்த்து கொள்ளலாம் நான் மறு உத்தரவு போடும் வரையில் நீர் என்னுடனேயே இருக்க வேண்டும் தெரிகிறதா இந்த பாலடைந்த நகரத்தில் இன்னும் எந்த மூளை முடுக்குகளில் என்ன அபாயம் காத்திருக்கிறதோ யார் கண்டது வீர சிகாமணியே உம்மை நம்பியல்லவா நான் வேறு யாரையும் மெய் காவலுக்கு அழைத்து வரவில்லை இப்படி நடுவீதியில் என்னை கைவிட்டு போய்விட்டால் நான் என்ன செய்வேன் என்றார் இந்த வார்த்தைகளை வந்தியத்தேவனை போதை கொள்ள செய்தது அவன் நா தழுதழுக்க ஐயா உங்களை விட்டு இனி நான் ஒரு கணமும் அகல மாட்டேன் என்றான் ஆழ்வார்க்கடியான் உன்னை விட்டு நானும் மகள மாட்டேன் இளவரசருக்கு நீ காப்பு உனக்கு நான் காப்பு என்று சொன்னான் சிறிது நேரத்துக்கெல்லாம் மகாசேன சக்கரவர்த்தியின் பாலடைந்த மாளிகையின் உட்புறத்தை மூவரும் அடைந்தார்கள் விசாலமான ஓர் அறையில் மூன்று பேருக்கும் பழைய காலத்து கட்டில்களின் படுக்கை விரித்திருந்தது மூவரும் படுத்து கொண்டார்கள் அறையின் ஒரு பக்கத்து சுவரிலிருந்து பலகனியின் துவாரங்கள் வழியாக நிலா வெளிச்சம் உள்ளே எட்டி பார்த்தது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த அரண்மனையில் இதே இடத்தில் இலங்கையின் சக்கரவர்த்திகளும் இளவரசர்களும் அவர்களுடைய அந்த மாதரசிகளும் படுத்திருப்பார்கள் அப்போதும் இதே மாதிரி நிலாவின் கிரணங்கள் இந்த பலகனியின் வழியாக எட்டி பார்த்திருக்கும் இப்போது அதே இடத்தில் நம்மை போன்ற சாதாரண மனிதர்களை பார்த்துவிட்டு இந்த நிலா கிரணங்கள் ஏமாற்றம் அடையும் இல்லையா வந்தியத்தேவரே என்றார் அருள்மொழிவர்மர் ஐயா தங்களையும் இந்த வைஷ்ணவரையும் பற்றி நீங்கள் எது வேண்டுமானாலும் சொல்லிக்கொள்ளுங்கள் என்னை மட்டும் சாதாரண மனிதன் என்று சொல்ல வேண்டாம் என்றான் வல்லவரையன் மறந்துவிட்டேன் மன்னிக்க வேண்டும் தாங்கள் பூர்வீகமான வல்லத்தரசர்கள் குலத்தில் பிறந்த அரசலங் குமரர் அல்லவா ஆம் ஐயா ஆம் என் மூதாதை ஒருவரை பற்றி ஒரு புலவர் பாடியிருப்பதை கேட்டால் இந்த வீர வைஷ்ணவர் பொறாமையினால் புழுங்கி செத்து போனாலும் போய்விடுவார் போனாலும் போகட்டும் திருமலை நல்ல தமிழ் அபிமானி பல்லவகுலத்து நந்திவர்மனை போல் தமிழ் பாடலுக்காக உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டாராகையால் பாடலை சொல்லுங்கள் கேட்கலாம் கொஞ்சம் தயக்கத்துடன் வல்லவராயன் பின்வரும் பாடலை கூறினான் என் கவிகை என் சிவிகை என் கவசம் என் துவசம் என் கரி ஈது என்பரி ஈது என்பரே மண் கவன மாவேந்தன் வாணன் வரிசை பரிசு பெற்ற பாவேந்தரை வேந்தர் பார்த்து இதை கேட்ட பொன்னியின் செல்வர் திருமலை நீ தமிழ் புலவன் ஆயிற்று இந்த பாடலின் பொருள் என்ன சொல் ஐயா என்னை பரிசோதிக்காதீர்கள் போலும் பரிசோதிக்கிறீர்கள் போலும் ஆகட்டும் இதோ சொல்கிறேன் மாவேந்தர் வாணரின் அரண்மனை வாசலில் சிற்றரசர்கள் பலர் ராஜ தரிசனத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு லேசில் தரிசனம் கிட்டவில்லை ஏனெனில் பாவேந்தர்களாகிய வேந்தர்களாகிய கவிராயர்கள் முன்னமே அரண்மனைக்குள் சென்றிருந்தார்கள் அவர்களுடைய பாடலை கேட்டுவிட்டு வான பேரரசர் மனமகிழ்ந்தார் அவர்களுக்கு பரிசல்கள் கொடுத்து அனுப்பினார் பூச்ச பூச்சக்கர குடைகள் தந்த பல்லக்குகள் முத்துக்கவசங்கள் ரத்தன துவஜங்கள் யானைகள் குதிரைகள் முதலிய பல வகை பரிசுகள் கொடுத்து அனுப்பினார் ஆச்சார வாசலில் காத்திருந்த சிற்றரசர்கள் அந்த பரிசல்களை பார்த்து வயிறறிந்து அடடா இது என் குடை அல்லவா என் பல்லக்கல்லவா என் யானை அல்லவா என் குதிரை அல்லவா இந்த பாலும் புலவர்கள் கொண்டு போகிறார்களே என்று புலம்பினார்கள் அந்த சிற்றரசர்கள் மா வேந்தர் வானருக்கு காணிக்கைகளாக கொண்டு வந்து கொடுத்திருந்த பொருள்களை வானமன்னர் புலவர்களுக்கு வெகுமதியாக கொடுத்து அனுப்பி கொண்டிருந்தார் இளவரசரே பாடலுக்கு பொருள் சரிதானே நீ சொல்லுவதில் தவறு நடக்குமா அடடா என்ன அற்புதமான பாடல் எவ்வளவு நயமான கற்பனை இதை பாடிய மகாகவி யாரோ தெரியவில்லை வாணர்குல திலகமே வந்திய தேவரே உமது மூதாதையர்களின் ராஜ்யம் பெரிதோ சிறிதோ அதை பற்றி கவலை இல்லை இந்த மாதிரி ஒரு பாடலை பெற்றார்களே அதை காட்டிலும் அவர்களுக்கு சிறப்பு என்ன வேண்டும் அவர்களுடைய குளத்திலே பிறந்த நீர் இந்த அரண்மனையில் தகுந்தவர் மகா மகாசேனரின் கட்டில் மாத்திரம் என்ன சாட்சாத் துஷ்டகமன சக்கரவர்த்தி படுத்திருந்த கட்டில் இப்போது கிடைக்குமானால் அதிலேயே நீர் படுக்கலாம் நீர் அதற்கு தகுதி வாய்ந்தவர் தான் ஆமாம் ஐயா ஆமாம் நான் எதற்கும் தகுதி வாய்ந்தவன் தான் ஆனால் இந்த நாளில் தகுதிக்கு யார் மதிப்பு கொடுக்கிறார்கள் அந்த பிக்ஷுக்கள் இந்த இலங்கா ராஜ்யத்தின் கிரீடத்தை எனக்கு கொடுத்தார்களா வேண்டாம் என்று மறுதளித்த கூடிய தங்களை தானே கொடுத்தார்கள் அப்போது எனக்கு என்ன ஆத்திரம் வந்தது தெரியுமா கிரீடத்தை தூக்கி என் தலையில் நானே சூட்டி கொண்டு விடலாமா என்று பார்த்தேன் இந்த வீர வைஷ்ணவர் போட்டிக்கு வந்து விடுவாரே என்று சும்மா இருந்து விட்டேன் இதை கேட்டதும் அருள்மொழிவர்மர் கலகலவென்று உரத்து சிரித்தார் அந்த சிரிப்பின் ஒளியை கேட்டு வந்தியத்தேவன் உள்ளம் மகிழ்ந்தது வெளிப்படையில் மேலும் கோபத்தை காட்டி சிரித்தால் மட்டும் சரியாக போய்விட்டதா செய்த தவறுக்கு பரிகாரம் என்ன என்றான் ஐயா வானகுல திலகமே சத்தியம் தர்மம் என்று சொன்னேனே சிம்மாசனம் வேண்டாம் என்று மறுத்ததற்கு அவை சரியான காரணங்கள் என்று தங்களுக்கு பிடிபடவில்லையா சத்தியம் தர்மம் இவற்றின் பேரில் ஏற்கனவே எனக்கு கொஞ்சம் சபலம் இருந்தது இனிமேல் அவற்றின் முகத்திலேயே விழிப்பதில்லை எவ்வித பந்தமும் வைத்துக்கொள்வதில்லை எவ்வித சம்பந்தமும் வைத்துக்கொள்வதில்லை என்று முடிவு செய்துவிட்டேன் விட்டேன் அடடா ஏன் எதற்காக அப்படிப்பட்ட முடிவு செய்தீர் அவற்றின் பேரில் என்ன கோபம் கோபம் ஒன்றுமில்லை சத்தியம் தர்மம் எனும் கண்ணியர் மீது தாங்கள் காதல் கொண்டு விட்டதாக சொல்லவில்லையா அதற்காக இந்த இலங்கா ராஜ்யத்தை தியாகம் செய்ததாகவும் சொல்லவில்லையா வேறொருவர் காதலித்த பெண்களை நான் மனதாலும் நினைப்பதில்லை பொன்னியின் செல்வர் மறுபடியும் கடகடவென்று சிரித்தார் உம்மை போல் வேடிக்கைக்காரர்கரை நான் பார்த்ததே இல்லை என்றார் ஆமையா தங்களுக்கு வேடிக்கையாக இருக்கிறது எனக்கு வயிறு எரிகிறது இலங்கை சிம்மாதனம் தங்களுக்கு வேண்டாம் என்றால் பக்கத்தில் நான் நின்றேனே என் பக்கம் கை காட்டி இவனுக்கு கொடுங்கள் என்று சொல்லி இருக்கக்கூடாதா என்றான் வந்தியத்தேவன் அருள்மொழிவர்மர் சிரித்து ஓய்ந்த பிறகு வந்தியத்தேவரே ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்வது அவ்வளவு எளிய காரியமா அதிலும் புத்த பிக்ஷுக்கள் கொடுத்து ஏற்றுக்கொள்வது சிறிதும் முறையல்ல பின்னால் பெரிய விபரீதங்களுக்கு இடமாகும் மத தலைவர்கள் மத விஷயங்களுடன் நிற்க வேண்டும் மத தலைவர்கள் ராஜரீக காரியங்களில் தலையிட்டால் மதத்துக்கும் கேடு ராஜ்யத்துக்கும் கேடு மேலும் இன்று எனக்கு சிம்மாசனம் கொடுக்க வந்த புத்த பிக்ஷுக்கள் இந்த நாட்டில் உள்ள எல்லா புத்த மதத்தாருக்கும் தலைவர்கள் அல்ல இவர்கள் ஒரு கூட்டத்துக்கு தலைவர்கள் இவர்களுடைய சங்கத்தை போல் இன்னும் ரெண்டு சங்கங்கள் இருக்கின்றன இவர்களிடம் நாம் ராஜ்யத்தை ஒப்புக்கொண்டால் இவர்களுடைய இஷ்டப்படி ராஜ்யம் ஆள வேண்டும் மற்ற இரு சங்கத்தாரும் உடனே நம் விரோதிகள் ஆவார்கள் என்றார் வல்ல திலவரசருக்கு இப்போது இவ்விடத்து நிலைமை புரிந்ததா என்றான் ஆழ்வார்க்கடியான் புரிந்தது புதிந்தது அங்கே விஷ்ணு பெரியவரா சிவன் பெரியவரா என்று சண்டை போடுகிற மூடர்களைப் போல் இங்கேயும் உண்டு என்று புரிந்தது என்றான் வந்தியத்தேவன் நீங்கள் இங்கே சண்டை ஆரம்பித்து விடாதீர்கள் இரவு வெகு நேரமாகிவிட்டது அதோ பெரஹரா ஊர்வலத்திலிருந்து ஜனங்கள் கலைந்து வரும் சத்தமும் கேட்கிறது இனிமேல் சற்று தூங்கலாம் என்றார் இளவரசர் எனக்கு தூக்கம் வராது நடுவீதியில் கையை தட்டி அழைத்து நம்மை உயிருடன் சமாதியாகாமல் காப்பாற்றிய அம்மாள் யார் என்று தெரிந்து கொண்டால்தான் தூக்கம் வரும் அவள் யார் என்பது இன்னும் எனக்கும் தெரியாது ஆனால் அவளை பற்றி எனக்கு தெரிந்த செய்திகளை வேணுமானால் சொல்கிறேன் கேட்க விரும்பினால் என் அருகில் வந்து உட்காருங்கள் என்று சொன்னார் இளவரசர் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் இந்த அருமையான பொன்னியின் செல்வன் புதினத்தை நாம் கேட்குறதோடு நிறுத்தாமல் உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கேட்கணுன்னு பிரியப்பட்டாங்கன்னா இருந்து எடுத்து கொடுங்க அவங்க மனசும் உடம்பும் ரிலாக்ஸ் ஆகும் நன்றி